ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் பச்சிலை வைத்தியம். இதை பற்றி நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் இறுதியில் எங்கள் கிராமத்தில் எனக்கு நான் சிறு வயதுலேருந்து வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட ஒரு அண்ணாவுடைய ட்ரீட்மெண்ட் ரிசல்ட்டை நான் வந்து காமிக்க போகிறேங்க. அவருக்கு உடல் முழுசுமே இருந்தது. இதில் எண்பது சதவீதம் இப்போ குணமாகி காலில் மட்டும்தான் இருக்குது. அவர் நீங்கள் நம்ம நம்மளை நம்ம சேவை மையத்துக்கு நீங்கள் நேடி தேடி வரீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் அவர் வீட்டில் தான் இருப்பார். நீங்கள் அவர்கிட்டையும் நீங்கள் சந்திக்கலாம். ஏன்னா உடல் முழுசும் இருந்து குணமானத்தை வந்து நீங்கள் குணமானதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதுக்காக இன்னொன்று, இந்த மருத்துவத்தை தான் அவர் எடுக்கிறாரு. இது வந்து அதிகமாக பணம் பிடுங்குறாங்க. அதில் நான் வந்து எந்த மாற்று கருத்தும் சொல்லலை. இது தவறான ஒரு செயல்முறை, அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளோட மருத்துவம் அப்படிங்கிறது கோட்பாடு என்ன? பக்க விளைவின்றி அதீத பண இழப்பின்றி ஒரு மருத்துவம் பார்க்கணும். அதுலேயும் கவர்மெண்ட் ரூல் என்ன, விரைந்து குணப்படுத்தக்கூடிய மருந்துகளோ தடுக்க தடுக்கக்கூடிய தடுப்பூசிகளோ இன்னும் கண்டுபிடிக்கலை. நம்ம ஓரளவு கண்ட்ரோல் படுத்தலாம். இது ஆரம்ப கட்டத்தில் குணமாக்கலாம். ஆனால் லோ காஸ்ட் மெடிசின்ஸ், ஓகேங்களா? அதிகபட்சமாக பார்த்தா ஐநூறுரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் தான் மருத்துவத்துக்கு நீங்கள் உள்ளுக்கு செலவு பண்ணணும். அதை தாண்டி டாக்டர் கன்சல்ட் ஃபீஸ்னால் ஒரு ஐநூறுரூபா டு ஆயிரரூபா, ஓகேங்களா? அவ்வளோதான். ரெண்டாயிரம் ரூபாயில் நீங்கள் ஒரு மெடிசன்ஸ் வந்து இன்டேக் நீங்கள் தாண்டி போயிடக்கூடாதுன்னு நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுப்பாங்க. அதை தாண்டி அவுட்டேக் நீங்கள் ஒரு சில ஆயில்மெண்ட்லாம் இப்போ சீரடி கலந்த ஆயில்மெண்ட் ரேட் அதிகம், ஃபோட்டோ தெரப்பி லேசர் ட்ரீட்மெண்ட்லாம் ரேட் அதிகம். அதை கம்பேர் பண்ணும்போது இந்த உள் மெடிசன்ஸும் சேரும் போது அதிகபட்சமாக உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தாண்டிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவாங்க. அதில் மத்திய அரசும் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு நாங்கள் அழைச்சிட்டு போகிறதுக்கு காரணம், மாதத்துக்கு நூற்றம்பது ரூபா உள் மருத்து மருந்துக்கு ஒரு நூறுரூபா, மேல் மருத்துவத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா, ரெண்டு மாதத்துக்கு முந்நூறு ரூபாய்க்கு நமக்கு வந்து மருந்து மாத்திரை கொடுத்து விட்டுறாங்க. போக வர ட்ரெயின் டிக்கெட்டு தான் ஆகுது. இதுதான் நாங்கள் வந்து அதை சார்ந்து நமக்கு லோ காஸ்ட் மெடிசன்ஸை வந்து கைட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? இது மொல்ல மொல்ல தான் குணமாக்கும். அதனால் உணவு பெரும்பான்மையாக கீரைகள், பழங்கள், நட்ஸு, அப்படி தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கைட் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டல்லையுமே, ஓகேங்களா? எந்த ஒரு நோய்களுக்குமே உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் உண்ணும் உணவும் மருந்தும் வேலை செய்யும். அதுமாரி தான் நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு சத்து அதிகரிச்சாவே இது வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆகுது. இன்னொன்று, கவலை இல்லாமல் இருந்தாவே இது காணாமல் போகுது. இதையே கண்டு பார்த்துக்கிட்டு பயந்துட்டு இருந்தீங்கன்னா venpulli பரவ தான் செய்யும். அதுதான் ஹார்மோன் சேஞ்ச் அப்படிம்பாங்க. கவலை கணையத்தை பாதிக்கப்பட்டு இன்சுலின் கரெக்டாக சுரக்காமல் போய் ஆட்டோஇம்யூன் டிசார்டர் கேட்டகரியில் இது வந்து பரப்பிவிட்டு போயிடும். இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில வியாதியினால் நமக்கு venpulli என்னாகும், பரவ ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கான மருத்துவ முறைகளை எடுத்து நீங்கள் அதை சட்டுன்னு நீங்கள் கண்ட்ரோல் படுத்தினா மட்டும்தான் இது கண்ட்ரோல் ஆகும். அப்போ இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், மருத்துவங்கிறது ஒரு பேக்கப் சோர்ஸ், ஒரு பங்களிப்பு. அதுக்கு போய் நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் பணம் செலவழிக்கிறீங்கன்னா அது வந்து நாம் தவறுதலாக நம்ம செயல்முறையை வந்து பின்பற்றுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலியமாக புரிஞ்சுக்கணும். இதனால் எவ்வளோ பேர் பணம் இழந்துட்டுருப்பீங்க இந்த மருத்துவ மாரி, ஓகேங்களா? இது பத்தாயிரம் ரூபாய் பச்சிலை வைத்திய முறை. இதை நான் எதுக்கு கைட் பண்ணுறேன் அப்படின்னா, கைட் பண்ணுறேன்னா நம்ம வந்து இதை ஒரு ஆய்வு அடிப்படையில் ஒரு ரெண்டு பேத்துக்கு மட்டும் அங்கே போய் அவங்ககிட்டயே நேரடியாக அவரை சந்திக்க வச்ச அந்த வைத்தியரை அவங்க மூலியமாகவே அவங்க தன்னிச்சை முடிவில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரிசல்ட் நமக்கு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இதோடைய ஃபார்முலா எப்படியோ அவர் கை காலில் விழுந்து கூட அல்லது பாதிக்கப்பட்டவங்களுக்கு விலை குறைவாக கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட ஏதோ இதை வந்து நம்ம ஒரு கரெக்டான வழிமுறைகள் கவர்மெண்ட் லைசன்ஸோடு இதை பின்பற்றி அவங்களுக்கு எப்படி அது கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து இந்த மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கிடையாது. இவர் உண்மை சொல்ல போனால் ஒரு சோழி உருட்டி ஒரு வாக்கு சொல்லக்கூடிய ஒரு பூசாரி. அவர் வந்து அந்த காலத்தில் வீட்டு வைத்திய முறை மாரி இதை பயன்படுத்திட்டு இருக்காரு. அது லீகல் இல்லை, இல்லீகல் தான். இன்றைக்கி எல்லாமே வந்து ப்ராப்பராக லைசன்ஸோடு வந்துருச்சு. சித்தா அப்படின்னாவே இன்றைக்கி நீட்டுக்குள்ளார வந்துருச்சு. அதை தாண்டி பாரம்பரிய வைத்தியராக இருந்தாலும் ஏ கிரேட் பி கிரேட்லாம் இருக்குது. அதுமாரி அதுக்கான லைசன்ஸ் வாங்கணும். இவர் எந்த ஒரு லைசன்ஸ் வாங்கல, ஒரு போர்டு கூட வைக்காமல் இதுமாரி பத்தாயிரம் பத்தாயிரம் சொல்லி பணம் பறிச்சிட்டு இருக்கிறார். இது ஒரு பக்கம் வேலை செய்யுதா இந்த மருத்துவம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரு அண்ணா, எங்கள் குடும்பத்தாள், நான் சிறு வயதுலேருந்து அவரை வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க வெண்புள்ளியாகவே தான் அவரை பார்த்தேன். அவருக்கு பேரே கூட பார்த்தீங்கன்னா நம்ம கிராமங்கும் போது பட் பட்ட பேர் வச்சுருவாங்க. எனக்கு உதட்டில் இருக்கிறதுனால வெள்ளை உதடான்னு சொல்லுவாங்க. அவர் காலில் venpulli இருக்கிறதுனால வெள்ளை காலா, வெள்ளைக்காலன். யாருக்கு எதுனாலும் ஒரு அடையாளமாக ஒரு லேண்ட்மார்க்காக ஒரு கொரியர் வந்தால் கூட அவங்க வீட்டை வந்து கரெக்டாக கைட் பண்ணோம் அப்படின்னா அந்த நேம் சொன்னால் தான் எந்தெந்த ஊரில், எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் பட்ட நேம் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும் எளிமையாக. சொந்த பேர் சொன்னால் கூட தெரியாது. அதுமாரி அவருக்கு அப்படியே பேர் பழக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய நபர் இன்றைக்கி ஒரு ஆண்டுக்குள்ளார அதுவும் பத்தியம் இல்லாமல் ஆல்கஹால் யூஸ் பண்ணிக்கிட்டு சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு அவர் இன்றைக்கி வந்து venpulli வந்து நல்லா ஒரு எண்பது சதவீதம் குணமாக்கிட்டார். அதனால தான் வந்து நமக்கு இந்த மருத்துவத்தை பற்றி நம்ம சொல்கிறேன். இத்தனைக்கும் பத்தாயிரம் ரூபாங்கிறது நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஐயாயிரம் ரூபாய் மருத்துவமே நமக்கு ஆபத்துன்னு நான் சொல்கிற ஒரு ஆள் நான். ஓகேங்களா? நம்மளோட மருத்துவ முறை ஐநூறுரூபா டு ஆயிரம் ரூபாய் கடந்து போயிடக்கூடாது. இன்றைக்கி ஆயுர்வேதா கூட நம்ம வந்து ஒரு சிலருக்கு வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறாங்க. அதோடைய மெடிசன்ஸ் காஸ்ட்டுமே மாதத்துக்கு ஐ ஐநூறுரூபா தான். ஓகேங்களா? அதுவுமே ஒத்து வந்தால் காலையில் ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை, இல்லையா இரவு மட்டும் ஒரு மாத்திரை நீங்கள் எடுத்துக்கலாம். மாதத்துக்கு வந்து நமக்கு ஐநூறுரூபாயிலேயே ரெண்டு மாதம் கொண்டு வந்துட முடியும். ஒரு மாதத்துக்கு இரநூத்தம்பது ரூபா தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊர் அண்ணாவுடைய ஒயிட் பேச்சஸ்ஸு. இவர் முகம் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல, அதனால் காலை மட்டும் நம்ம உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இவருக்கு நான் சிறு பயலாக இருக்கும் போது, அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு venpulli வராத காலகட்டத்தில் இவரை வந்து இந்த ஃபுல்லாக கை கால் எல்லாம் வெள்ளையாக இருக்கும்போது நான் வியந்து பார்த்துருக்குறேன். அவர் சிறு வயதாலேருந்து அவருக்கு venpulli வந்துருச்சு. அவர் இன்றைக்கி ஒரு ஆண்டுக்குள்ளதாக மட்டுமே முகம், கை, கால் ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தது. ஓகேங்களா? ஒரு இடத்துல கூட உங்களுக்கு கரும்புள்ளி பார்க்க முடியாது. முகத்தில் மட்டும் பெரிய அளவுக்கு ஒயிட் பேச்சஸ் வந்து முழுக்க பரவலை. மற்றபடி கை கால்லாம் முழுக்க முழுக்க வெள்ளையாக இருந்தது. அதான் சொல்கிறாங்களே, கிராமத்தில் பட்ட பேரை கூட வச்சுருவாங்கன்னு சொல்லி. இன்னமும் நீங்கள் அவரை வந்து அடையாளம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இளநிக்காரரு, இளநி வியாபாரம் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு தெரியாது எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் இந்த நேம், இந்த பட்ட நேமை சொன்னால் டக்குன்னு அவர் வீடு இங்கே தாங்க, அவர் தான் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு ஃபுல்லாக சின்ன வயசுலேருந்து நேமே அதுதான். அப்படி இருந்தவர் இன்றைக்கி ஒரு ஆண்டுக்குள்ளார இத்தனைக்கும் ஆல்கஹால் யூஸ் பண்ணிக்கிட்டு சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு பத்தியம் இல்லாமல் அவர் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு பரவலை தடுத்து குணமாக்கிக்கிட்டார். அதாவது தொடைப்பகுதியிலேருந்து கால் பாதம் விரல் வரைக்குமே வெண்புள்ளியாக இருந்தது. இன்றைக்கி முட்டியிலேருந்து இந்த எலும்பு நடுப்பகுதியில் மட்டும்தான் இப்போ கொஞ்சோண்டு இருக்குது. அதுவும் ஆறு மாதத்தில் காணாமல் பண்ணிடுவார், ஒரு பத்தியம் மட்டும் கரெக்டாக இருந்தால். இத்தனைக்கும் இவருக்கு பேக்கப் சோர்ஸு இளநீ சப்போர்ட் பண்ணுது.
நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை நான் பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன்.
நம்ம ஒரு அஞ்சு ஆண்டுகளாக இந்த venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தை ரன் பண்ணிட்டு வரோங்க. எந்த இடத்துலையும் அதீத மருத்துவம் உங்களை எடுக்க சொல்லியோ அல்லது இந்த மருத்துவமனையில் நல்லா குணமாக்க சொல்லி அங்கே போய் அதிகமாக பணம் செலவு பண்ணுற அளவுக்கோ நான் வச்சது கிடையாது. யாருக்கும் எந்த கைடும் பண்ணதில்லை. முடிஞ்ச அளவுக்கு போலி மருத்துவர்களை கண்டறிஞ்சு இங்கெங்கெல்லாம் போகாதான்னு தான் நாங்கள் சொல்லியிருப்போங்க. அப்படி இருக்க இன்றைக்கி பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா மருத்துவத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா நமக்கான ரிசல்ட்டை கண்கூட பார்த்துருக்குறேன். எங்கள் கு குடும்பத்தில் ஒருத்தர், ஓகேங்களா, எங்கள் கிராமத்து நண்பர், நான் சிறு வயதுலேருந்து பார்த்துட்ருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து இன்றைக்கி அதீத நம்பிக்கை வந்திருக்குது இந்த மருத்துவத்தில். ஆனால் பணம் ஓவர் தான், ஓகேங்களா. இதுக்கு ஏதோ ஒரு தீர்வு காணணும், இது பக்க விளைவு தராது அப்படின்னு தெரிஞ்சால் நிச்சயம் நம்ம அவரை கரெக்டாக அப்ரோச் பண்ணி இதை வந்து விலை குறைக்க வைக்கலாம். இல்லையா அந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டு இதை லீகல் பேட்டர்ன் வாங்கி அவருக்கே கூட அந்த பெருமையை தர சொல்லி அதுக்கான மதிப்பு வருமானத்தை அவருக்கு ஈட்டு ஈடு ஈ ஈடுமாடு கட்டி நம்ம வந்து ப்ராப்பராக ஒரு மருத்துவரை வச்சு இதை வந்து நிச்சயம் ஒரு வெளிப்படையான ஒரு மருத்துவமாக நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும். அது நம்ம venpulli விழிப்புணர்வு சேவை மையம், அதுக்காக தான் நான் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதில் பக்க விளைவு வருமா, இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக குணமாக்குது அப்படின்னா வரலாம். அந்த அண்ணாவுக்கு ஏன் வரல, எங்கள் குடும்பத்தை உறுப்பினர் அவர், அவருக்கு ஏன் வரல அப்படின்னா அவர் இளநீ வியாபாரம், ஒரு நாளைக்கு கம்பல்சரி தினமும் இளநீ குடிச்சிடுவார். இளநீ குடிக்கும் போது அவருக்கு வந்து நல்லா பேக்கப் சோர்ஸாக கூலிங்காக பாடி பண்ணி இந்த மருத்துவத்தில் வரக்கூடிய ஹீட்டை வந்து தணிச்சிருக்கலாம். ஏன்னா நான் அந்த மருத்துவத்தை பற்றி கொஞ்சம் கேதர் பண்ணும்போது ஆல்ரெடி ரெண்டு பீப்புள்ஸ் எடுக்கிறாங்களே, அதில் ஒருத்தருக்கு வந்து பாடி ஹீட் பண்ணுது, ஓகேங்களா. அவரே டாக்டர்கிட்டே கூட ஹீட் ஆகுனா சொல்லுங்கள், மாற்று மருந்து தரேன் அப்படின்னு சொன்னார். டாக்டர் இல்லை, அவர் சாதாரண ஒரு பூசாரி. இதில் நான் அந்த ஃபார்முலா கண்டுபிடிச்சி நம்ம சாப்பிட்டதுலேயும் ஹீட் ஆயிடுச்சு எனக்கு பாடி, பரப்பியே விடுது venpulli, யூரின் ரொம்ப ஸ்மெல்லாக போச்சு. மறுபடியும் மாற்றம் செஞ்சு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் இது வந்து ஒரு இளநீ வியாபாரமாக இருந்ததுனால நல்லா கள்ளங்கபடம் இல்லாமல் நல்லா பத்தியம் இல்லாமல் சாப்பிட்டதுனால உடலில் வந்து நல்லா தெம்பு கிடச்சி மருத்துவத்துடைய பாதிப்பு இல்லாமல் பாசிட்டிவ் ரிசல்ட்டாக கன்வே ஆயிடுச்சு. அப்போ பத்தியம் இதில் டாக்டர் சொன்னாலும் பல பேர் பத்தியம் இருந்து பரவாமல் தடுத்துக்கிட்டு இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் நல்லதை அதிகப்படுத்துங்க, கெட்டதை குறைச்சி எடுத்துக்கோங்க. விடணும்னு நினச்சா அது எது நமக்கு ஆபத்து அதை மட்டும் விடுங்க. எல்லாத்தையும் விட்டு விற்காராமல் நல்லா தெம்பாக உடம்பு மனசும் ஆரோக்கியப்படுத்திக்கிட்டு உண்ணும் உணவும் மருந்தும் நல்லா வேலை செஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொன்று சித்த மருத்துவருடைய பரிந்துரை பெற்று எடுங்க, இல்லைன்னா எது ஒன்று கிட்னி கூட ஃபெயிலியர் ஆகும். இது எதுக்கு நான் வந்து சொல்கிறேன், உங்களை பயன்படுத்த சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது. இது விழிப்புணர்வு சேவை மையம். கட்டாயம் நமக்கு பக்க விளைவின்றி அதீத பண இழப்பின்றி தான் ஒரு மருத்துவத்தை பார்க்கணும். அதுக்கான முயற்சியில் தான் நாங்கள் தன்னிச்சு ஒரு சிலர் வந்து நாங்கள் பணையம் எங்களோட உயிரை கூட பணையம் வச்சுருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஃபாஸ்ட்டாக குணமாக்குது அப்படின்னு சொன்னால் அதிக பணம் கொடுத்தா எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எதாக இருந்தாலும் சேஃபாக லோ டோஸில் நம்ம மெடிசன்ஸ் எடுத்து தான் இதை குணமாக்கணும். அவசரப்படக்கூடாது. உங்களுக்காக நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்ருக்கோங்க. அவ அதீத பாதிப்புக்கு நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறோங்க. அதனால் யாரும் பொறுமை காத்துக்கிட்டு தான் இதை எடுக்கணும். இதில் உள்ள நன்மை தன்மை தீமை அனைத்தும் உங்களுக்கு தெரியணும். என்னோடய பேமெண்ட் ஒரு அந்த வைத்தியருக்கு எவ்வளோ நம்ம பேமெண்ட் போடுறோங்க அதை கூட நம்ம அனுப்புகிறோங்க. எதுவுமே விலையை வந்து நம்ம வெளிப்படையாக சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் டாக்டர் கிடையாது.
நான் எந்த ஒரு மருத்துவட்டும் இங்கே போய் குணமாக்கலாம், இங்கே வந்து எடுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல போகிறதும் கிடையாது. ரிஸ்க் எடுத்து இதில் சக்ஸஸ் ரிசல்ட் வந்துட்டு சேஃபாக எப்படி இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இதுக்கான முயற்சி நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால் நம்ம இந்த ஒரு ரிஸ்க் எடுக்கங்க. இதில் பக்க விளைவின்றி நாங்கள் பயணிக்கணும் அப்படின்னா நாங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். இதில் உள்ள உண்மைத்தன்மையை தெரிஞ்சு அதன் பிறகு லீகலாக இதை அப்ரோச் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் நம்மளுடைய மற்ற மருத்துவ இந்த பொருளை வந்து மறுபடியும் ஃபார்முலா கண்டறிஞ்சிருக்கிறேன். அதாவது டோஸை குறைச்சி மறுபடியும் முயற்சி எடுக்கிறேன். எனக்கு venpulli பறிப்புட்டுருச்சு, அதுலேருந்து மறுபடியும் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு மறுபடியும் சுட்ட தண்ணி சாத்தி எடுக்கணும். இதில் பேக்கப் சோர்ஸ் என்னோடய ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. என்னடா இதே வேலையா அப்படின்னா ஃபேமிலி மேன்னாவே பிரச்சனை தான். எல்லாத்தையும் கட்டமைச்சு நாங்கள் வந்து கட் பண்ணி நான் மறுபடியும் வந்து மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே என்னோடய ஆய்வு மறுபடியும் அடுத்த கட்ட முயற்சி ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இல்லையா இது நம்ம பேசாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா மருந்து வாங்கினது அப்படியே தான் வச்சுட்டு இருக்கிறேன். இதை எடுத்தே கூட எனக்கு எப்படி குணமாகுதுன்னு சொல்லி மற்றவங்களோட நானும் சேர்ந்து எடுத்து பார்த்துட்டு அதன் பிறகு பணம் என்கிட்ட இல்லைன்னா கூட உங்கள்கிட்ட வாங்கிட்டு கூட நான் அதை எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு இது குணமாக்கி உங்களுக்கு காமிச்சிருவேன். அந்தளவுக்கு பச்சிலை வைத்தியத்தில் நான் வந்து உண்மையிலே வந்து தீர்வு இருக்குதுன்னு நம்பப்படுறவன். ஆனால் பணம் அதிகமாக போகுதுங்கிறனால தான் நமக்கு வந்து பிரச்சனை, பாதிப்பு. இதுக்கு நிச்சயம் இதுக்கான ஒரு வெற்றி காணாமல் இதை விட போகிறதில்ல நான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.